சுக்கிர பகவானுக்கு கண்ணானது திரும்ப கிடைச்ச தலம், கண் வரம் பெற்ற தலம், பார்வை வரம் பெற்ற தலம் அப்படின்னு சொல்றாங்க. சுக்கிரன் சொல்லப்படக்கூடிய கிரகம், அந்த சுக்கிர பகவான் ஜாதகத்துல உச்சத்துக்கு வந்தாதான் நமக்கு எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிர பகவானுக்கே பார்வை இல்லாம போய் இங்க இந்த தலத்துல வச்சுதான் திரும்ப பார்வை கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்களே, முதல்ல ஏன் அவருக்கு பார்வை இல்லாம போச்சு அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறணும். சுக்கிர பகவான் சொல்லப்படக்கூடியவர் வேற யாரும் கிடையாது, அசுரர்களுக்கு குருவாக இருந்த சுக்கிராச்சாரியாரை தான் சுக்கிரன், சுக்கிர பகவான், சுக்கிர கிரகம் அப்படின்னு சொல்றோம். இந்த சுக்கிர பகவான் மகாபலி சக்கரவர்த்திக்கு குருநாதராக, மகாபலின்னு சொல்லப்படக்கூடிய அசுரகுல சக்கரவர்த்திக்கு குருநாதராக இருக்கும்போது இந்த மகாபலி சக்கரவர்த்தி ஒரு மிகப்பெரிய யாகத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த யாகத்துடைய முடிவுல நிறைய தான தர்மங்களை பண்ணணும். அந்த தான தர்மம் பண்ணி முடிச்ச உடனேயுமே அந்த யாகமானது பூர்த்தியாகிரும். அதுக்கப்புறம் அசுரகுல சக்கரவர்த்தியான இந்த மகாபலி தேவர்களை விட பெரிய புகழ் வாய்ந்தவனாக, பலம் வாய்ந்தவனாக மாறிடுவான் அப்படின்னு ஒரு விஷயம் நடக்கும்போது இந்த அசுர சக்கரவர்த்தி எந்த காலத்திலையும் தேவர்களை விட பலம் பொருந்தியவனாக மாறக்கூடாது அப்படின்னு தேவர்கள் வேண்டி விரும்பி கேட்கும்போது அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக வாமன ரூபம் கொண்டு வந்து நம்முடைய மகாவிஷ்ணு இந்த மகாபலி சக்கரவர்த்தியுடைய அவன் தானம் கொடுக்கக்கூடிய அந்த யாகசாலைக்கு வந்து சேர்றாரு. வந்து அந்த வாமனமூர்த்தி 3 அடி நிலமானது தனக்கு தானமாக வேணும் அப்படின்னு அங்க மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட அவர் கேட்கும்போது அந்த 3 அடி நிலத்தை தானமாக கொடுக்கிறதுக்கு மகாபலி சக்கரவர்த்தி கமண்டலத்திலிருந்து நீரை எடுத்து அந்த தானத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாரவாத்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கக்கூடிய சமயத்துல சுக்கிராச்சாரியார் தடுக்க பார்க்கிறாரு. வந்திருக்கக்கூடிய அந்த வாமனனை, அந்த குள்ள மனிதனை பார்த்தா சாதாரணமான ஆள் மாதிரி தெரியல, அவன் கேட்கிற மாதிரியான ஒரு தானத்தை நீ கொடுக்காத அப்படின்னு இந்த குருநாதர் சுக்கிராச்சாரியார் சொல்லி பார்க்கிறாரு. மகாபலி சக்கரவர்த்தி அவர் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் கேட்கக்கூடிய தானத்தை நான் கொடுத்தே தீருவேன், இதனால இந்த யாகமே தடப்பட்டு போனாலும் பரவாயில்ல, அவர் கேட்ட அந்த தானத்தை நான் கொடுத்தே தீருவேன்னு சொல்லி அவன் செய்கிறான். அதனால இந்த சுக்கிராச்சாரியார் ஒரு சின்ன வண்டு மாதிரி உருமாறி போய் இந்த கமண்டலத்திலிருந்து தண்ணி வடிஞ்சு அதை வச்சு தான் மகாபலி சக்கரவர்த்தி இந்த தானத்தை கொடுக்க முடியும். அதனால இந்த கமண்டலத்திலிருந்து தண்ணி வரக்கூடிய அந்த பாகத்தில் அந்த வாய்ப்பகுதியில் போய் ஒரு வண்டு மாதிரி போய் உருமாறி அந்த வாய்ப்பகுதியை அடைச்சிக்கிறாரு. இதனால தண்ணியானது வெளியே வரல, தானமானது கொடுக்க முடியல. இப்படிப்பட்ட சமயத்துல சுக்கிராச்சாரியாருடைய இந்த வேலையை புரிஞ்சுக்கிட்ட நம்முடைய வாமன பகவான் ஒரு தர்ப்ப புல்லை எடுத்து அந்த கமண்டலத்திலிருந்து வரக்கூடிய தண்ணி வரக்கூடிய அந்த பாதையில